நீங்கள் எந்த வங்கியிலே Fixed Deposit வைத்திருக்கிறீர்கள், எந்த ஃபைனான்ஸ் கம்பெனியிலே Fixed Deposit வைத்திருக்கிறீர்கள், எவ்வளவு வட்டி வருமானத்தை நீங்கள் பெறுகிறீர்கள், அனைத்தையுமே இன்லண்ட் ரெவென்யூ கண்டுபிடித்து விட்டது. இனி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. டாக்ஸ் கட்டியே ஆக வேண்டும். முழுமையாக பகிர்ந்து கொள்கிறேன், கடைசி வரை பாருங்கள். இன்லண்ட் ரெவென்யூவுக்கு ஒரு டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட ஒரு சிஸ்டம் இருக்கிறது. அதை நாங்கள் சொல்லுவோம் ரமிஸ் சிஸ்டம் என்று. Revenue Administration Management Information System. இது ஒரு சோபிஸ்டிகேட்டட் சிஸ்டம். இது என்ன செய்கிறது என்று சொன்னால், இன்லண்ட் ரெவென்யூடைய வரி சேகரிப்பு செயற்பாட்டை மிக வினைத்திறனுடையதாக மாற்றி கொடுக்கிறது. இப்பொழுது இந்த சிஸ்டம் உங்களுடைய Fixed Deposits எந்த வங்கியிலே இருக்கிறது, எந்த நிதி நிறுவனத்திலே இருக்கிறது, எவ்வளவு வட்டி வருமானம் உங்களுக்கு வந்திருக்கிறது, அனைத்தையும் நேரடியாக அந்தந்த வங்கிகளிடமிருந்தும் நிதி நிறுவனங்களிடமிருந்தும் நேரடியாக இந்த இன்லண்ட் ரெவென்யூக்கு கொடுக்கிறது. ஆகவே இனிமேல் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. உங்களுடைய Fixed Depositsஐ இந்த ரமி சிஸ்டம் இந்த வங்கியோடு தொடர்பட்டும் ஃபைனான்ஸ் கம்பெனியோடு தொடர்பட்டும் முழு தகவலையும் பெற்று விடுகிறது. செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி நீங்கள் வரி செலுத்துவதற்கான இறுதி நாளாக இருந்தது. 2024-25ஆம் ஆண்டுக்கான வரி செலுத்துகின்ற காலப்பகுதிக்கு. சில வேளைகளிலே நீங்கள் வரி செலுத்தி இருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் அந்த டாக்ஸ் ரிட்டர்னை நவம்பர் மாதம் 30ஆம் தேதி ஃபைல் பண்ண போகின்ற பொழுது ஏலவே நீங்கள் செலுத்திய வரியிலும் பார்க்க அதிகமான வரி செலுத்த வேண்டியவராக உங்களுடைய ரமி சிஸ்டம் உங்களுக்கு சொல்லும். அப்பொழுதுதான் உங்களுக்கு தெரியும், நான் கணக்கிலே காட்டாமல் வைத்திருந்த ஒவ்வொரு ஃபைனான்ஸ் கம்பெனியுடைய Fixed Depositsும் கணக்கிலே காட்டப்பட்டு விட்டது. ஆகவே அந்த மிகுதி தொகையை நான் கட்டாயமாகவே செலுத்தியாக வேண்டும். ஏலவே நீங்கள் கட்டியிருந்திருக்க வேண்டும். கட்டாமல் விட்டதன் காரணமாக இந்த 2 மாதத்துக்கு, ஒரு மாதத்துக்கு 1.5% அடிப்படையிலே 2 மாதத்துக்கு 3 வீத தண்ட வட்டியையும் செலுத்தி அந்த மிகுதி தொகையை நீங்கள் கட்டாயம் கட்டியாக வேண்டும். அதையும் தாண்டி ஒரு தண்ட தொகையும் இங்கு அறவிடப்படும். ஆகவே இதுவரை நீங்கள் கட்டாமல் விட்டிருந்தீர்களாக இருந்தால் உடனடியாக இன்றே அதை கட்டி முடியுங்கள். சட்ட நடவடிக்கைகளை தடுப்பதற்காகவும் மேலதிக பண கொடுப்பவர்களை குறைப்பதற்காகவும் இன்றே நீங்கள் கட்டி முடியுங்கள். இதற்காகத்தான் நாங்கள் எப்பொழுதும் சொல்லுவோம், டாக்ஸ் இல்லாத வருமான மார்க்கம் ஏதாவது ஒன்று இருக்கா? எனக்கு தெரியும், 2 டாக்ஸ் இல்லாத வருமான மார்க்கம் பெறக்கூடிய வழிமுறை 2 இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் செய்யுங்கள். இன்னும் ஒரு காணொளியிலே முழுமையாக பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.